நியூஸ் முப்பது, இது நம்ம ஊர் செய்திகள்.
இன்று மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். இது ஆலங்குளம் பேரூராட்சியில் உள்ள மிகப்பெரிய குளம். இந்த குளத்தின் பேர் வந்து தொட்டியான் குளம். எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து இங்கு இந்த அளவுக்கு தொடர்ந்து தண்ணீர் இருப்பதை நான் பார்த்ததில்லை. கருவேல மரங்கள் முழுமையாக அதிமுக ஆட்சியில் போடப்பட்டது. ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகள் இருந்த கருவேல முள் முள் முட்கள் செடிகளை மரங்களை இன்று நமது திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய முதல்வர் அவர்கள் அறிவுறுத்தலை ஏற்று இன்று அனைத்து மர மரங்களும் அகற்றப்பட்டுள்ளது என்பதை இங்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். என்ன ஒரே பிரச்சனைனா, இங்கே ஒரே ஒரு பக்கம் தான் அந்த குளத்துக்கு கரை இருக்குது. மற்ற மூணு பக்கத்துக்கும் கல கரையை உருவாக்கி இந்த க குளத்தை வலுப்படுத்த வேண்டிய க நீரை சே சேகரிக்க வேண்டும், சேமிக்க வேண்டும் என்பதால் இது குறித்து நான் ஏற்கனவே நம்முடைய குடிநீர் குடிநீர் பாசனத்துறை அமைச்சர் அவர்கள், பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமு முருகன் அவர்களிடம் பேசியுள்ளேன். நிச்சயமாக வெகு விரைவில் மக்கள் பயன்பாடும் வகையில் கரையும் அமைக்கப்பட்டு அந்த கரையோரத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு நடைபாதையாக அமைக்கப்படும் என்பதற்கு நான் உறுதியளிக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக்.